பகவத்கீதை மிகப்பெரிய சாத்திரம். வாழ்க்கையை பற்றிய எல்லா விதமான ஆழமான சத்தியங்களையும் ஒன்றாக உள்ளடக்கிய unabridged dictionary of all world philosophies. சுருக்கப்படாத உலகில் தோன்றிய எல்லா தத்துவங்களின் அகராதி என்று பகவத்கீதையை சொல்ல முடியும். வாழ்க்கையின் எல்லா மிகப்பெரிய கேள்விகளுக்கும், வாழ்க்கை, மரணம், கர்மம், வாழ்க்கையின் போக்கு, நோக்கம், வெற்றி, தோல்வி என்கின்ற எல்லா சத்தியங்களுக்கும் மிக தெளிவான, நாம் எத்துணைதான் விரும்பினாலும் குழப்பிக் கொள்ளவே முடியாத, ஏனென்றால் இந்த நூல் மிக உயர்ந்த குழப்பத்தில் இருக்கும், மிக உச்ச குழப்பத்தில் இருக்கும் மனிதனுக்கு சொல்லப்பட்டது. இதற்கு மேல் ஒரு மோசமான குழப்பமான சூழ்நிலையே இருக்க முடியாது என்கின்ற சூழலிலே சொல்லப்பட்டது. போர்க்களத்தில் சொல்லப்பட்ட நூல். ஏதோ ஒரு காட்டிலே, இமயமலை குகையிலே, ஆழ்ந்த அமைதியிலே சொல்லப்பட்ட நூல் அல்ல. மிக உயர்ந்த குழப்பத்தில், மிக உச்சமான குழப்பத்தில், உச்சமான குழப்பமான சூழ்நிலையில், குழப்பமான மனோநிலையில் இருக்கின்ற மனிதனுக்கு சொல்லப்பட்டது. அதனால் வாழ்க்கையின் எல்லா குழப்பத்திற்கும், எல்லா மனிதர்களின் குழப்பத்திற்கும், எல்லா சூழல்களின் குழப்பத்திற்கும் மிக தெளிவான விடை இந்த நூலின் மூலமாக பகவான் நம்மோடு பகிர்ந்து கொள்ளுகின்றார்.
கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பகவானின் நேரலை தரிசனம் பதினேழு ஆகஸ்ட் இணையுங்கள்.